அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதில் முடிப்பீங்க. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று திட்டமிட்டு பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்களின் திறமை காரணமாக உங்கள் சக பணியாளர்களை காட்டிலும் முந்தி இருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணை இடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உங்க துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் இது சாத்தியமாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுய வளர்ச்சிக்கான உங்கள் செயல்களை ஈடுபட ஏற்ற நாள். என்றாலும் முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. பணிகளை சலிப்பை தருவதாக இருக்கு. இதனால் சோர்வு காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்களின் அஜாக்கிரதை பண நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதனால் உறவில் இடையூறுகள் ஏற்படலாம். இத்தகைய உறவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாள். பிரார்த்தனை மேற்கொள்வது மற்றும் இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். இந்த நாட்டங்கள் தான் உங்களை விரும்பும் ஆறுதலை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல கடினமான பணிகள் காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்க செயல்திறனை மேம்படுத்தி நீங்க விழிப்புணர்வுடன் கவனமாக இருக்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படக்கூடிய நாளாக இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிற்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகளை தொடர்பு கொள்வதன் மூலம் நல்ல பலன்கள் காண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மற்றும் மந்திர உபதேசம் செய்வது உங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்பதன் மூலம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களின் கடின உழைப்பு மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. உங்களிடம் உள்ள பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்க பயன்படுத்துவீங்க. குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக உங்க கருத்துக்களை உங்க துணையிடத்துல நீங்க மனம் திறந்து ஆலோசிப்பீங்க. இது அகந்தை போக்கை முறியடிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமான சவால்கள் காணக்கூடிய நாள். நீங்கள் திறமையாக கையாள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் பெற்றுத்தரும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்ப்பது நல்லது. அதிகப்படியான பணிகள் காணக்கூடிய நாளாக இருக்கு. சில சவாலான சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்க நேரிடலாம். பணம் வரவு குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படும். நீங்க உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொறுமையை நீங்க இழப்பீங்க. இந்த உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அதிக சிந்தனை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவலைக்கு ஆளாகுவீங்க. இதனால் உங்கள் அடிப்படை பணிகளை கூட உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். சகஜமான அணுகுமுறை தேவை. தன்னம்பிக்கை காரணமாக உங்க பணியில மந்த நிலை காணப்படும். பணிகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது சிறந்தது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். இன்று காணப்படும் பொறுப்புகளை எதிர்கொள்ள நீங்க கடன் வாங்க நேரிடலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக நீங்கள் இருவரும் நல்லுறவை பராமரிக்க இயலாது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, அனைத்து விஷயங்களும் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். மனதில் குழப்பத்திற்கு ஆளாகுவீங்க. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. சிறிது மந்தமாக காணப்படுவீங்க. பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படும். செலவுகள் பணத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மகிழ்ச்சியை தக்க வைக்க இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் வளர்ச்சியில முன்னேற்றம் காணப்படும். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதா இருக்கு.
பிறருடன் நல்ல முறையில் பழகுவது நன்மையை பெற்றுத்தரும். வாழ்வின் நன்மை தீமைகளை நீங்க உணர வேண்டும். கடின உழைப்பு காரணமாக மேலதிகாரிகளிடம் நல்ல பெயரை நீங்க பெறுவீங்க. பணிகளை திறமையாக நீங்க மேற்கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படுகிறது. சம்பாத்தியம் அதிகரிக்க நீங்கள் கணிசமான தொகையை சேமிக்கலாம். உங்கள் இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இது நல்ல புரிந்துணர்வுக்கு வழிவகுக்கும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை த பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உங்கள் செயல்கள் நல்ல முறையில் நடைபெறாது. இன்று நீங்கள் பணியிடத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக இல்லை. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் பணம் இழந்து நீங்க கவலைப்படுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு காணப்படாது. உங்க துணையுடன் கருத்து வேறுபாடு மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்களிடம் பதட்டமும் பாதுகாப்பின்மையும் காணப்படும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. தைரியம் குறைந்து காணப்படும். என்றாலும் நம்பிக்கையுடன் தைரியமாக இருக்க வேண்டும். வேலையை பொறுத்தவரை பணிகளை நீங்க சுமக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடன் உறவு திருப்திகரமாக இருக்காது. நீங்கள் சம்பவங்களை கவனமாக கையாள வேண்டும். பண வளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவில் திருப்தியற்ற உணர்வு காணப்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்க துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. உணவு முறையை பொறுத்தவரை செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று செயல்பாடுகள் அனைத்துமே நல்ல நாளாக இருக்காது. நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். குறைந்த எதிர்பார்ப்புடன் காரியங்களை ஆற்றினால் அதற்குண்டான வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடையாது. உங்க துணையிடத்துல உரையாடும் போது வார்த்தைகளை கவனம் தேவை. கால் மற்றும் தொலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் விட்டு கொடுத்து போகும் உங்கள் அணுகுமுறை காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உறவுகளை பராமரித்து உங்கள் நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் நல்ல ஆதரவை நீங்க பெறலாம். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவாக இருப்பாங்க.
நீங்கள் உங்களுடைய ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்க ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.